இன்றைக்கி நம்ம ஏழு நாள் ஏழு வீட்டு மருந்து சீரீஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நித்திய கல்யாணி, இங்கிலீஷில் பெரிவிங்கிள்னு சொல்லுவாங்க. இதை வச்சு நம்ம ஒரு ட்ரிங்க் தான் ரெடி பண்ண போகிறோம். இதில் ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அதாவது கேன்சர் வராமல் தடுக்கிறதுக்குள்ள ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. டயபெட்டிக்ஸுக்கு ரொம்பவே நல்லது. இதை நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கலாம் தாராளமாக. இப்போ நான் ரெண்டு கப் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதில் வந்து நான் இதில் ஒரு பதினஞ்சு பூ போட்டிருக்கேன். நான் இதில் பர்பிள் கலர் பூ தான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு ஒயிட் கிடச்சினாலும் போட்டுக்கலாம். ரெண்டுமே ஒரே மாதிரி தான் எஃபெக்ட்டு. ஆனால் வந்து இதில் வந்து நீங்கள் பதினஞ்சு பூ போட்டிங்கன்னா இதில் மூணு பேர் தாராளமாக குடிக்கலாம். இதில் வந்து நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் தேன் கலந்து கூட இதை நீங்கள் ஆட் பண்ணி குடிச்சிக்கலாம். சுகர் பேஷண்ட்ஸ் இல்லாதவங்க வந்து நீங்கள் குடிச்சிங்கன்னா வந்து டூ வீக்ஸ் ஒன்ஸ் நீங்கள் குடிச்சிக்கலாம். ஏன்னா இது வந்து சுகரை ரொம்ப லோவர் பண்ணிடும். ஹாஃப் கிளாஸ் நீங்கள் எடுத்துக்கலாம், ரொம்பவே நல்லது. எல்லாருக்கு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பூ கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் வந்து எங்கே கிடைச்சாலும் இதை வாங்கி நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறப்போ ஒரு கப்பில் தண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே இதை வந்து போட்டு வைங்க, ஒன்றுமே ஆகாது. கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை குடிச்சு பாருங்கள், பெனிஃபிட் கண்டிப்பாக இருக்குது. இதில் வந்து கே எல்லா வகையான கேன்சரை ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு எஃபிஷியன்சி இதில் இருக்குது. ஸோ வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மெடிசின்ஸை நீங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ் குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் பழக்கி வச்சிடலாம். நீங்கள் வந்து சாட்டர்டே அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா சாட்டர்டே தோறும் ஏதாச்சும் ஒரு மெடிசின்ஸ் அவங்க உடம்புல நீங்கள் வந்து நீங்கள் இன்டேக் கொடுங்க, ரொம்பவே நல்லது. அவங்கள இந்த சின்ன வயசுலேருந்தே நீங்கள் பழக்கிக்கோங்க. ஏதாச்சும் ஒரு நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற ஏதாச்சும் ஒரு பிளான்ட்டில் இருக்கிற பெனிஃபிட்டை நீங்கள் வந்து அவங்க உடம்புல எப்போவுமே கொடுங்க. ஹெல்த்தியான லைஃப்பை வாழுங்க. அப்புறமா நம்மளோட சேனல் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணிட்டோம். சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இது மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.